ஹாய் கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கோம். பட் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோ. ஸோ தயவு செஞ்சு ஒரு 5 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்க. நான் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸில் வந்து கூட ஒர்க் பண்ணுற ஒருத்தரோட குழந்தைக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ, SMA அப்படிங்கிற ஒரு ரேர் டிசீஸ்னால வந்து அந்த குழந்தை வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு. ஸோ அதுக்காக வந்து ஒரு 17 கோடி ரூபாய் வந்து அந்த ஊசிக்காக, ஒரு ஊசிக்காக 17 கோடி ரூபாய் வேணும்னு சொல்லி ஒரு 2-3 நாளாக வந்து எனக்கு போஸ்டர்ஸ், வீடியோஸ்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் அது என்னன்னு உங்கள்கிட்ட காட்டிடுறேன், அது என்னன்னு பார்த்துட்டு வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஷேர் பண்ணது என்னோடய பொண்ணு தான், 5 மாதம். ஸோ அவளுக்கு வந்து எஸ்எம்ஏன்னு ஒரு ரேர் டிசீஸ் வந்து இருக்குது. அதுலேயும் வந்து டைப் 1, அது வந்து ரொம்ப பத்தட்டிக்கான ஒரு கண்டிஷனில் இருக்கிறா. ஸோ டாக்டர்ஸ் எல்லாம் வந்து 1 or 2 years கூட அவள் சர்வைவ் பண்ண முடியாது அந்த மெடிசன் கிடைக்கலனா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் அந்த ஒரு இனிஷியேட்டிவாக நான் அதை எடுத்து போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் உங்கள் சைட்லேயும் வந்து எவ்வளோ ப்ரொமோட் பண்ண முடியுமோ அது நீங்கள் ஒரு வீடியோ மாதிரி ஃபார்வர்ட் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, கொலீக்கு எல்லாருக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஸோ எவ்வளோ சீக்கிரம் நான் அந்த ஃபண்ட் ரைஸ் பண்ண முடியுமோ நான் அவ்வளோ சீக்கிரம் என்னோடய பேபியை காப்பாற்ற முடியும். ஸோ கொஞ்சம் Help பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஒருத்தனாலையும் எதுவும் பண்ண முடியாது உங்கள் சப்போர்ட் இல்லாமல். ஸோ கொஞ்சம் Help பண்ணுங்கள். ஸோ இப்போதைக்கு அவளுக்கு வந்து ப்ரீத்திங் ட்ரபுள், அப்புறம் வந்து சாப்பிட்றதுல வந்து ப்ராப்ளம் இருக்குன்னு டியூப்பு தான் வச்சுருக்காங்க. ஸோ இன்றைக்கும் கொஞ்சம் ஃபீவருன்ட்டு நான் ஹாஸ்பிட்டலில் தான் போயிட்டுருக்கேன். என்னால் அதனால் யாருக்கிட்டையும் பர்சனலாக பேச முடியல. ஸோ ப்ளீஸ் நீங்கள் கொஞ்சம் Help பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் என்னோடய பேபி. ஸோ இப்போ தான் ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் கூட்டிகிட்டு போகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கொஞ்சம் பார்த்து Help பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. இதை பார்க்குறப்பே உண்மையுமே ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. ஏன்னா அந்த குழந்தைக்கு வந்து ஒரு வயசுலேருந்து 2 வயசுக்குள்ளார கண்டிப்பாக போட்டே ஆகணுமாமா. ஆல்மோஸ்ட் 6 மந்த் அந்த பேபிக்கு. இன்னொரு 6 மந்த்துக்குள்ளார ஒரு ஷார்ட் டைமில் வந்து இந்த ஒரு 17 கோடி ரூபாய் அந்த பேரண்ட்ஸ் அரேஞ்ச் பண்ணி அந்த குழந்தையை காப்பாற்றணுங்கிறதுக்காக அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட டேரெக்டாக நான் பேசினேன், ஆக்சுவலாக என்ன இஷ்யூ என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கேட்டிருக்கேன். ஸோ அதை பாருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நான் வந்து சக்திவேல். என் சொந்த ஊர் வந்து சேலம் ஓமலூர் எட்டிக்குட்டப்பட்டி வில்லேஜு. ஸோ நான் வந்து எனக்கு 5 மாதம் குழந்த இருக்கா. அவளுக்கு வந்து ஒரு எஸ்எம்ஏன்னு ஒரு ரேர் டிசீஸ் இருக்குது, ஸ்பைனல் மஸ்குலர் அட்ராஃபின்ட்டு. ஸோ இப்போ பக்கமாக வந்து நான் எல்லாருக்கும் வந்து போஸ்டர் மாதிரி போட்டு எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் டொனேஷன் மாதிரி உதவி பண்ண கேட்டுட்ருக்கிறேன். அதுக்கு வந்து ஒரே ஒரு மருந்து தான் சோல்சன் எஸ்எம்ஏன்னு. அந்த மருந்து வந்து 17 கோடி. அது வந்து ஒரு சாதாரண மனுஷனால் வந்து யாராலையும் அது பண்ண முடியாது, உங்கள் எல்லாரோட தயவும் இல்லாமல். நாங்கள் அதுக்காக தான் டொனேஷன் கேட்டு நாங்கள் எல்லாருக்கிட்டேயும் நாங்கள் அனுப்பிட்டுருக்குறோம். ஸோ இப்போவுமே பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு கொஞ்சம் மூச்சு விட முடியாமல் நீங்கள் வந்து நாராயணா ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணி பார்த்துட்ருக்குறோம். ஸோ நாங்கள் பேப்டிஸ்ட் ஹாஸ்பிட்டலுங்கிறத பார்க்கணும், ஆனால் அங்கே பெட்டு கிடைக்கல. அதனால் வந்து நாங்கள் இங்கே நாராயணா ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்ருக்குறோம்.
இப்போ ஐசியூவில் வச்சு தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மருந்து என்னென்னா, ஒரு டைம் கொடுக்குற மருந்து. அந்த மருந்து கொடுத்தா வந்து அவங்க ஜீன் எல்லாமே ப்ராப்ளம் சரியாயிட்டு இப்போ இல்லைனாலும் இன்னும் ஒரு வருஷம் கழித்து நல்லாவே நடப்பாங்க, எல்லாம் மற்ற குழந்தைங்க மாதிரி பண்ணுவாங்கங்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் நாங்கள் வந்து போராடிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதமாக நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல்லே இங்கே கிடக்கிறோம். ஸோ எங்களுக்கு வந்து நீங்கள் எல்லாம் உதவாமல் ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி ட்ரஸ்ட்டோ என்ஜிஓவோ இல்லை ஒரு பெரிய பொலிட்டீஷியன் யாராவது ஒரு நம்ம திரைப்படத்தில் நடிக்கிறவங்க, இந்த மாதிரி ஒரு பெரியவங்க ஒரு உதவி இல்லாமல் எங்களால் எதுவும் பண்ண முடியாது. ஸோ இது என்னென்னா, இந்த மருந்து எவ்வளோ சீக்கிரம் கிடைக்குதோ அவளுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் சரியாகும். ஸோ அதுதான் டாக்டர் சொல்கிறது. நாங்கள் பார்க்குற டாக்டர் வந்து ஆன் ஆக்னஸ் மேத்யூ. ஸோ அவங்க மட்டும்தான் வந்து நம்ம சவுத் இந்தியாவில் இங்கே பெங்களூரில் பார்த்து கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ இப்போ அவங்களோட தயவால் தான் நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் எங்கள் குழந்தைய காப்பாற்ற முடியும்னு நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். என்ன ஒன்று, இந்த பணம் அவ்வளோ சீக்கிரம் புரட்ட முடியுமான்னு தான் தெரியல எங்களால். ஸோ அதுக்கு கொஞ்சம் நீங்கள் உதவி பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ஒரு பெரியவங்களால் எங்களுக்கு உதவி பண்ண முடியும்னா தயவு செஞ்சு எங்களுக்கு உதவி பண்ண சொல்லுங்கள். நான் இது வந்து உங்களை வந்து ஒரு கெஞ்சி கேட்டுக்கிறேன். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு உதவிக்கும் நான் வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த கடனை வந்து எங்கள் பாப்பா நல்லா ஆயிட்டா என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு தேவைங்கும் போது நான் கண்டிப்பாக வந்து நான் உதவுவேன். ஏதோ ஒரு கம்மியாக ஒரு 50 லட்சம் அப்படின்னா கூட நான் ஏதோ ஒரு கடனை வாங்கி பண்ணிடுவேன். இது 17 கோடிங்கிறது எங்களால் ஒரு முடியாத விஷயம். ஸோ எல்லோரும் கொஞ்சம் உதவி பண்ணுங்கள் ப்ளீஸ். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
தயவு செஞ்சு என் பாப்பாவை எப்படியாவது காப்பாற்றி கொடுங்க.
அவங்க தெளிவாக சொல்லியிருந்திருப்பாங்க ஆக்சுவலாக என்ன இஷ்யூன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபராகி நீங்களும் சரி, உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் சரி, உங்களால் எவ்வளோ முடியுதோ ஒரு சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் ஒரு சின்ன சின்ன அமௌண்ட் ஷேர் பண்ணால் கூட அந்த குழந்தைக்கு தேவையான அமௌண்ட் வந்து கிடைச்சிரும். இப்போ வரைக்குமே ஒரு சில பல லட்சங்கள் மட்டும்தான் அந்த குழந்தைக்காக கிடைச்சிருக்கு. இன்னும் அவங்க போக வேண்டிய தூரம் எவ்வளவோ இருக்குது. ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களோட contact detail, PhonePe number, account number, மற்ற எல்லா டீட்டெயிலுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ தயவு செஞ்சு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. யாராவது யூடியூபர்ஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தாலும் உங்கள் சேனல்லையும் கொஞ்சம் இந்த கிளிப்ஸ்லாம் கொஞ்சம் போட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களால் எவ்வளோ ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ இந்த பாப்பாவுக்காக கொஞ்சம் எல்லாம் சப்போர்ட் பண்ணி பண்ணுங்க. So thank you.